ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலே பாடப்பட்ட அற்புதமான நாயனார். இந்த நாயனார் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். பல்லவ மன்னர் மரபில் வந்த ஒரு அற்புதமான நாயனார். இவர் ஒரு மிகப்பெரிய அரசராக இருந்த காரணத்தினால மக்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்யக்கூடிய ஒரு நாயனார். ஒரு சிவபக்தராக இருந்து அவருக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுன்னு கேள்விப்பட்டாருன்னா போதும், உடனடியாக அவருக்கு சென்று அவருடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அடியாராக அவருடைய வரலாற்றை நம்ம வந்து பார்க்கணும். இவர் இப்படியே பல காலங்கள் சிவதொண்டு செய்து கொண்டு வாழ்ந்துட்டே வராரு. அப்போ இவருக்கு தமிழும் சமஸ்கிருதமும் நன்கு அறிந்தவர். அப்படி இருக்கிற போது சிவபெருமானுடைய அத்தனை திருவிளையாடல்களையும் தமிழிலும் வடமொழியிலும் கற்று அந்த ஆகமங்களை அத்தனையையும் என்ன பண்றாரு, உணர்றார். சிவபெருமான்னா எப்படி, சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபம்னா என்ன, அதனுடைய பொருள் என்ன, முதலும் முடிவும் இல்லாத அந்த அற்புத கடவுளுடைய அர்த்தம் என்ன, இதை எல்லாத்தையும் தமிழிலும் வடமொழியிலும் பயின்று இவர் உணர்ந்து கொள்றார். உணர்ந்த உடனே இத்தனை ஆண்டு காலமாக இருந்த அரசாட்சி இவருக்கு ஒரு மிகப்பெரிய சுமையா இருக்குது. இதற்கு மேல இந்த அரசாட்சி நமக்கு வேண்டாம், இது ஒரு மிகப்பெரிய சுமை, இதை நாம் வைத்துக்கொண்டு எந்த ஒரு பயனும் கிடையாது, நாம் இறைவனுக்கு எந்த தொண்டையும் செய்ய முடியாது, அத்தனை நாட்களாக செய்த அத்தனை தொண்டுகளும் பயனற்றது, எம்பெருமானை காண்பது மட்டுமே நம்முடைய வாழ்வினுடைய இலக்குன்னு சொல்லி தன்னுடைய மகனை அழைத்து மகனுக்கு முடிசூட்டி இவர் என்ன பண்றாரு, நாட்டை துறந்துடுறார். நாட்டை துறந்த பிறகு இவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு தலங்களுக்கா சென்று அந்த தலத்தில் உள்ள இறைவனை வழிபடுறார். எல்லா இறைவனும் ஒன்றுதானே அப்படின்னு இருந்தாலும் கூட ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு வடிவமாக எம்பெருமான் காட்சி தரார் இல்லையா, அந்த ஒவ்வொரு வடிவத்தையும் கண்டு அதனுடைய உண்மைகளை தெளிந்து தம்முடைய வாழ்நாளுடைய இறுதி காலம் வரை தல யாத்திரை மட்டுமே சென்று வாழ்ந்து கடைசியில் சிவபதம் அடைந்த அற்புதமான ஒரு மன்னன் நாயனாராக நமக்கு இருந்திருக்கிறார். இவரை போன்று எத்தனையோ அடியார்கள் இருந்தாலும் இவர் எல்லா தலத்திற்கும் சென்று எம்பெருமானை வழிபட்ட காரணத்தினாலே இவரை நாயன்மார்கள் ஒரு வரிசையிலே நாயன்மாராக மாற்றி நமக்கு கொடுத்திருக்கிறார். நன்றி.